இலங்கை தீவில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த தமிழர்களின் தேசிய உரிமை பிரச்சினையை ஒரு கட்டத்தில் ஆயுத முனையில் கேட்க வேண்டிய சூழலை அன்றைய இலங்கை அரசு ஏற்படுத்திவிட்டதால் வடக்கு கிழக்கு தமிழர்கள் கடந்த 30 ஆண்டுகளாக இலங்கையில் மாறி மாறி ஆட்சியிலிருந்த சிங்கள அரச தலைமைகளோடும் அதன் படைகளோடும் போராடியே ஆக வேண்டும் என்ற சூழலை தமிழ் தலைமைக்கும் தமிழருக்கும் ஏற்படுத்திவிட்டது. இதனால் இலங்கை தீவில் யுத்தம் தீவிரம் பெற்றது. ஒரு கட்டத்தில் ஒரு இனத்தை அழித்து மயானமாகி நிற்கும் இப்போர் வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மீள முடியாதவாறு யுத்த வடுக்களை தந்துவிட்டு போயுள்ளது. முடிந்தும் முடியாமல் இருக்கும் தமிழர்கள் உரிமை போர்.
கொஞ்சம் பிறகு கொத்தி தான் பிள்ளைகளை கொண்டு படிச்சு கொண்டிருக்கோம். மற்ற பிள்ளைங்க படிக்கிறதுக்கு காரணம் இங்கே படிக்கல காரணத்தெல்லாம் கொண்டு போர்டிங்கில் அரசாங்க போர்டிங்கில் விட்டு சேர்த்து அவரை வச்சு படிப்பிச்சு கொண்டு இருக்கிறேன்.
எனக்கு மூத்தவ இப்போ டிசம்பர் ஓயல், மற்றவன் 4ஆம் ஆண்டு படிக்கிறான். இப்போ அவன் டியூசன் வந்து மூத்தவ மட்டும்தான் நான் டியூசனுக்கு விடுறேன். நான் அதுக்கும் சில பாடங்களுக்கு நான் விடுறேன் இல்லை. இப்போ ஒரு பாடத்துக்கு 500 ரூபாய்க்கு மேலே தான் ஃபீஸ் கட்டணும். மற்ற ரெண்டாவது நான் விடுறேன் இல்லை, வீட்டிலே நான் சொல்லி கொடுக்குறது.
அஞ்சாம் ஆண்டு படிக்கிறா. நல்லா கட்டிக்காரி, நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவா, நல்லா கட்டிக்காரி, நல்லா கட்டிக்காரி. இந்த முறை கொலசிப்பாவாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பில் எந்த குறையும் நாங்கள் ஆளுக்கு விடையில்லை, படிக்கிறா.
அப்புறம் பிள்ளைகள் இப்போ ஏழு படிக்கிறா, ஏழுக்கும் மற்ற ஓயல் படிக்கிறா. இப்போ அவ நிலைமையெல்லாம் என்னால் ஒன்றுமே செய்யலாம் நிலைமை இருக்கும். பள்ளிக்கூட காசுகளை கட்டுறதோ டியூஷன் காசுகளோ அப்படி கட்டக்கூடிய வசதி என்னட்ட இல்லை.
பிள்ளைகள படிப்பு இப்போ பாலாய் பள்ளிக்கூடத்தெல்லாம் படிக்கிறார். நான் அந்த நடந்து தான் போவார். நான் தான் இடைக்கிட கொண்டே விடுறேன். சில நேரம் அவரே நடந்து போவார். அப்படி இருக்குது. எல்லா பிள்ளைகளும் சைக்கிள் அப்படி இப்படி என்று போய் பரிணம். ஆனால் இந்த பிள்ளை நடையில போய் வரால ஒரு சின்ன தாக்கம் பிள்ளைக்கு.
4 குழந்தைகள். மற்ற மூத்த கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற 9ஆம் ஆண்டு அவன் நல்ல கட்டிக்கார புள்ள, கொலசிப்பில் 116 புள்ளி பிரித்திகான்னு சொல்லி, மற்ற ரெண்டாவது நிவேதிகான்னு சொல்லி அவவும் கொலசிப்பில் 106 புள்ளிகளை பெற்று இப்போ 6ஆம் ஆண்டுக்கு போய் கொண்டிருக்கிறார். மற்ற வீணா கிரிதரன் சொல்லி அவர் இப்போ ஆண்டு 2 படிக்கிறார். நாலாவது லிசாதரன் நேசருக்கு ஆரம்ப பள்ளிக்கூடம் போய் கொண்டிருக்கிறார். இப்படி நான் இந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தற்போதைக்கு எனக்கு எந்த ஒரு வழியுமே இல்லாத சூழ்நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
போராடி வாழ்வதென்று புறப்பட்ட இனம் இன்று வாழ்வதற்கே போராடும் அவலத்தை மாற்றுங்கள். போராடி வாழ்வதென்று
பொருள்கள் கூட வேண்டுறது கூட நல்ல வசதி இல்லை.
ரெண்டு பேருக்குமே இயலாது. இந்த அரசாங்கத்தால் இதுகளுக்கு.
பதிவெடுப்பினம் அதுக்கான உதவிகள் இதுவரையும் எது 4 வருஷமாவது தடுப்பால வந்து எந்த ஒரு உதவியும் கிடைக்கும்.
புண்பட்ட மனங்களுக்கு
சந்தியா பாஸ்கர்ன்றவர் எனக்கு இந்த உதவியை செய்திருக்கிறார். ஆனால் அவரை நான் நேரடியாக காணவில்லை, அவரும் என்ன காணவில்லை. ஆனால் அவர் எங்களை அன்று செய்கிற மாதிரி தான் அவர் செய்திருக்கிறார். எங்களுக்கு இந்த உதவியை அவர் ஒரு ஆண்டவன் சமனாக தான் எனக்கு உண்டு.
கடந்த
ராப்பகலா நானும் இங்கே ரணங்களோடு சாவதோ, நெஞ்சுக்குள்ள பிணங்களின் வாசம் நிம்மதியும் போவதோ. அட போடா போ வெறும் கனவாக இந்த வாழ்க்கையும் நீள்கிறதே. என் கண்ணோரம் பல காயங்கள் தினம் வலிகளை விதைக்கிறதே. யார் வருவார் யார் வருவார் ஆறுதல் கூறிடவே, யார் வந்தும் விடை தருவார் நம்பிக்கை இல்லையே. ராப்பகலா நானும் இங்கே ரணங்களோடு சாவதோ, நெஞ்சுக்குள்ள பிணங்களின் வாசம் நிம்மதியும் போவதோ.
1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில் என்னுடைய இடது காலும் வலது கால் சிதவடைஞ்ச நிலையிலையும் உடம்பு தலையிலெல்லாம் பீஸ் செயல்பட்ட உடம்பு எல்லா நிலையில தான் இருந்தேன். பிறகு டாக்டர் மாற முயற்சியினோட என்னை ஓரளவுக்கு மனிதனாக இல்லை முயற்சியினூடாக மனிதனாக்கினவர்கள். பிறகு 1991, 98, 99 காலப்பகுதியிலையும் இந்த நவமறை கூடம் என்ற ஒரு கல்லூரியில் எங்களை ஏழாக்களை படிக்கிற கல்லூரியில் கல்வி கட்டினாங்க. பிறகு அந்த பிரச்சனையோடு அப்படி மாட்டுப்பட்டு கடைசியாக மாத்திரனில் மட்டும் போய் அப்புறம் அங்கே ஒரு செல்வச்சியில் எங்களோட மனைவியில் காயப்பட்டவ. அவள் காயமடைந்து அப்புறம் அவ அங்கேருந்து பெரிய கஷ்டத்தின் மத்தியிலே இங்கால வந்து.
இப்போ நாங்கள் முகாமுக்கு வந்த உடனேயே என்ன அப்படி தடுப்புக்கு கூட்டி கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் அங்கே இருந்தான். இருந்து 3 வருஷம் இருந்து பெரும் வந்து கோர்ட்ஸுக்கு விட்டு கோர்ட்ஸால் ஒரு வருஷம் புனர்வாழ்வு தீர்ப்பு வழங்கி அப்புறம் 2012ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 31ஆம் தேதி விடுதலையாகி நம்ம இந்த காலப்பகுதியில் வேல் குடும்பம் பெரிய கஷ்டப்பட்டு வீட்டு திட்டங்கள் வந்தது. இப்போ இதில் கட்டியெல்லாம் குறைகள் பெரிய கஷ்டத்தை மத்தியில் வாழ்ந்துருந்தது. அப்புறம் நான் இப்போ வந்து அப்புறம் அதுக்கு பிறகு தான் வந்து இந்த நீங்கள் இப்போ பார்ப்பீங்க இந்த மரங்கள் இதெல்லாம் இருக்குது. என்னுடைய சுய முயற்சி இப்போ சம்பளங்கள் கொடுத்தா அப்படி இல்லை, நான் என்னால் இயன்ற செய்து சின்ன ஒரு கடை ஒன்று போட்டிருக்கிறேன். 2003, மற்றவர் 2006ஆம் ஆண்டு பிறந்தவர். 2 மகன்மார் மட்டும்தான். இப்போ நான் இப்போ டவுனுகளுக்கு அங்கே போக இல்லாது இப்போ கடை ஒரு மண்ணை வேணுமெண்டா என்னால் போய் இந்த போவேன், சைக்கிள் ஓடுவேன். என்ன சைக்கிள் ஓட இல்லான்ட்டு இல்லை, இப்போ அவசர தேவைகளுக்கு அவர் தான் இப்போ போய் 12 வயசு ஆகிட்டு அவருக்கு. அப்போ என்னுடைய சில இப்போ டொய்லெட்டுக்கு தண்ணியெல்லாம் அப்படி இப்படி சின்ன உதவிகளை வந்து அவர் தான் செய்து கொடுக்கின்றார்.
கையும் முறிஞ்சு தடுப்பால் வந்து ஆக்சிடென்ட் பட்டு கை முறிஞ்சு கிட்டத்தட்ட 3 மாதம் கை ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ 12 நட்டு வச்சு அண்டனா வச்சு பூட்டியிருக்கு. அந்த காலப்பகுதியிலும் இப்படி நாங்கள் தோட்டங்கள் தான் செய்து நாங்கள் கீரை பாத்தியல் அதுகள் இதுன்றது. அந்த வீட்டுக்கே நான் இவரையும் போய் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் பார்க்குறது, இங்கேயும் வந்து பிள்ளைகள படிப்பையும் பார்க்குறது. அதோட இந்த மகன் தான் மரக்கறிகள் அதுகளை கொண்டு சைக்கிளில் கொண்டு டவுனில் கொடுத்துட்டு வருவார். சில வழக்கு நாங்கள் கடைக்கு எதுவும் வெத்தில பார்க்கல எதுவும் போன்ற கடைக்கு சின்ன கடை தானே, ஓடி போயிட்டு வாங்கன்னு சொன்னால் போயிட்டு வருவார். அவரால் தான் கூடிய பாகம் எங்களுக்கு உதவி.
அவர் முழு பங்களிப்பு அவர்கிட்ட கூட என்ன தான் என்ன என்ன வேண்டாலும்
ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு தோட்ட வேலை செய்கிறண்டாலும் புல் அரிக்கிறண்டா என்ன, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து உடனே உடுப்பை மாற்றி சாப்பிட்டுட்டு தகப்பனோட இருந்து கூடிய பங்கு செய்கிறார்.
கடை போயிட்டு வாங்கன்னா அந்த
அவருக்கு பெரிய பெரிய ஆசையில எல்லாம் இருக்கு, கம்ப்யூட்டர் எடுத்து படிக்கணும், தான் முயற்சி எடுக்க.
உதாரணத்துக்கு எனக்கு இப்போ பார்க்கணும்னா இந்த வீட்டை பார்க்கணும், இந்த வீடை இருக்கா செய்யணுமெண்டா அது கொஞ்சம் ஒரு கூடிய தொகை முடியும். இப்போ இன்றைக்கும் கூட இப்போ ஒரு 50 பிடி கீழே கொட்டு கண்டே கொடுத்தேன் நான் சைக்கிளில். நாளைக்கும் ஒரு 10 கட்டை அப்படி கூட ஒரு நாளாக இருந்தால் ஒரு 150 ரூபா வருமானம் இருக்குது. இப்போ கத்தரி இருக்குது, இப்போ கச்சாங்கல் போட்டு கொடுங்குறது. இந்த இப்படி பெரிய ஒரு வேலை திட்டங்கள் செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம். வீடுகள்
கடையும் வந்து வந்து முழுமையான சாமான் கடையில் இல்லை. இப்போ அண்டண்டு வியாபாரம் செய்கிறது. இப்போ 5 கிலோ அரிசி எடுத்தோம்னா அந்த 5 கிலோ அரிசியில் 2 ரூபா லாபம் தான் இருக்கு.
அதான் வாழ்வாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய மாதிரி. இப்போ நாங்கள் ஒரு கடை வச்சுருக்கோம்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் இந்த கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5000 ரூபா 2-3000 சாமான் தான் இருக்கும். இப்போ பெருசாக கடையே பெருசாக விட அந்த கடைக்கு சரி ஒரு தொகையில் கொஞ்சம் சாமானை போட்டு. எங்களோட குடும்பத்தில் 3 பேர் போராளிகள். அண்ணன் வீரஜாவு மூத்தவர், தம்பி ஒரு ஆன்மீகத்தை இருந்தவர், அவரும் கடைசியாக மாத்திரையில் மோசம் போயிட்டார் செல்லில். நான் காலில் எல்லாமே இருக்கிறேன். அதை நான் இப்போ போராட்டத்திலிருந்து கால் போயிட்டது என்று சொல்லி நான் அதை பற்றி கவலை இல்லை. நான் அதை மனப்புறம் ஏற்றுக்கணும், இப்போ ஏற்றுக்கொள்கிறேன். அதில் நான் அந்த அப்போ இருந்த கட்டுப்பாடுகள், அந்த குறிக்கோள்கள், அந்த இலட்சியங்கள் வந்து நான் ஒரு நூலும் இன்னும் மாற இல்லை. மாறுறதுக்கான இந்த சந்தர்ப்பமும் இல்லை. எந்த நேரத்துலையும் நான் அதில் உறுதியாக தான் இருக்கிறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ அதில் நான் மாறல. இப்போ அந்த நேரத்தில் எங்களுடைய ஒரு போராட்டத்தினுடைய கட்டுப்பாடு எப்படி இருந்தது, நாங்கள் எப்படி இருக்க எப்படி எப்படி வாழணும் என்ற சூழலுக்கு வாழ்ந்து நாங்கள் நீண்ட காலமாக. ஆனால் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து நான் அந்த கட்டுப்பாட்டெலாம் வரேன். அதில் மீறி இந்த கெட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபடுறதாலேயோ இல்லை அப்படி என் குடும்பம் வாழ்க்கைன்னு இருக்கிறேன்.
அந்த லட்சிய உணர்வுலேருந்து நான் இன்னும் ஒரு நூலும் மாற இல்லை, ஒரு நூலும் மாற மாட்டேன். என்ன இவ்வளோ எதிர்ப்பு இங்கே வந்தாலும் கூட அதுலேருந்து நான் மாற மாட்டேன். நாங்கள் எதையும் வெளியில் சொல்லி செய்ததுக்கெல்லாம் ஒரு கட்டாய சூழல் ஒன்று இருக்குது தானே. அது மட்டும்படி நான் இப்போவும் அதை பற்றி எந்த ஒரு குறை சொல்கிற அளவுக்குமோ இல்லை, ஏற்றுக்கொண்ட மாதிரியே இப்போ நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய வாழ்வாதாரம் நாளாந்தம் இந்த கடையில் ஒரு 500 ரூபா வருமானம் வரண்டா அதெல்லாம் சாப்பிடணும், பெருமலை சாமானும் பள்ளிக்கூட செலவு பார்க்க எல்லாம் பார்க்கணும். நான் இப்போ என்ன கேட்டால் இந்த கடைக்கு கொஞ்சம் சாமான் கொஞ்சம் கூட போட்டால் நான் கூட வியாபாரம் செய்யலாம், இந்த வாழ்வாதாரத்தை கொஞ்சம் கூட உயர்த்தி கொள்ளலாம். நான் இப்போ 10,000 மாதாந்தம் பெறுன்னு சொன்னால் 20,000 பெறுன்னு சொல்லலாம். அதை விட எனக்கு இந்த வீடு சரியான மோசமாக இருக்குது, பாம்பு பூச்சி பட்டியல் வேறு தானே வீட்டுக்கு இந்த நிலையல் போட்டு செய்து கொள்ள நிலையம் வச்சிருக்கேன், அந்த கதவுகள் போட்டு அந்த வேலை செய்யலாம். அதுக்கும் ஒரு செய்கிறேன்னு சொன்னால் 3 லட்சம் ரூபா கிட்ட முடியும் இந்த வீடு வேலை செய்கிறேன். அதை விட என்னுடைய பிள்ளைகளோட படிப்பு மிக முக்கிய. வீடு இன்னொரு ஒரு வருஷம் பிந்தியாவது கட்டலாம், அல்லது நான் ஏதோ ஒன்று என் வாழ்க்கையை என்னுடைய முயற்சியால் ஏதோ செய்து கொண்டு போகலாம். என்னுடைய பிள்ளைகள் நீண்ட தூரம் பள்ளிக்கூடம் பாடசாலை போய் வர வேண்டிய ஒரு தேவை. அப்போ அதில் கொண்டே விட இல்லாத ஒரு சூழ்நிலை எனக்கு உடல்நிலை ரீதியான ஒரு நான் ஏழாண்டு என்ன சொல்ல வர இல்லை. என்னோட இப்போ நான் காலம் ஒழும்பி கொஞ்சம் வேலை செய்தால் கொஞ்சம் வெயில் தர வீட்டை இருப்பேன். அப்போ அந்த டைமில் அதில் கொண்டே விடுற பிரச்சனை வந்து.
சென்ற முறை நாம் நேரடியாக சென்று முல்லைத்தீவு மாங்குளம் கட்குவாரி வீதியில் வசிக்கும் நாகரட்னம் சந்திரசேகர் குடும்பத்தை சந்தித்து பதிவு செய்தோம். IBC Tamil தொலைக்காட்சியில் En Iname En Saname நிகழ்ச்சியில் ஒலிபரப்பப்பட்டது. இவர் ஒரு காலை இழந்து மற்றைய கால் சிதைவடைந்த நிலையிலிருந்தும் இயலாதென்று சோர்ந்து போகாமல் இந்த நிலையிலும் தோட்ட வேலை செய்து தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் இவர்.
அப்புறம் நான் இப்போ வந்து அப்புறம் அதுக்கு பிறகு தான் வந்து இந்த நீங்கள் இப்போ பார்ப்பீங்க இந்த மரங்கள் இதெல்லாம் இருக்குது. என்னுடைய சுய முயற்சி. இப்போ சம்பளங்கள் கொடுத்தா அப்படி இல்லை, நான் என்னால் இயன்ற செய்து சின்ன ஒரு கடை ஒன்று போட்டிருக்கிறேன். அதோட இந்த தோட்டங்கள் செய்கிறது, கீரைகள் கத்திரி அப்படி என்று செய்கிறது, கச்சாங்கள் போடுறது.
இவரிடம் பேசிய போதுதான் ஒரு விடயம் தெளிவாக தெரிந்தது. தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கை துளிர் விட்டு கொண்டுதான் இருக்கின்றது என்பது எமக்கு நினைவூட்டியது.
போராட்டத்திலிருந்து கால் போயிட்டது என்று சொல்லி நான் அதை பற்றி கவலை, நான் அதை மனப்புறம் ஏற்றுக்கணும், இப்போ ஏற்றுக்கொள்கிறேன். அதில் நான் அந்த அப்போ இருந்த கட்டுப்பாடுகள், அந்த குறிக்கோள்கள், அந்த இலட்சியங்கள் வந்து நான் ஒரு நூலும் நான் மாற இல்லை. மாறுறதுக்கான இந்த சந்தர்ப்பமும் இல்லை. எந்த நேரத்துலையும் நான் அது உறுதியாக தான் இருக்கிறேன்.
பல சுமைகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த இவருக்கு IBC Tamil தொலைக்காட்சியால் இவர் ஏற்கனவே நடத்தி வந்த வியாபார நிலையத்துக்கான விற்பனை பொருட்கள் ஒரு தொகுதி வழங்கப்பட்டது.
இதனை சரிபார்ப்பதற்காக அருட்தந்தை ரூபன் மரியாம்பிள்ளை மற்றும் சுவிஸ் மிஷன் குழுவினரும் சென்று பார்வையிட்டனர். இவர் நெகிழ்ச்சியோடு தனது நன்றியினை எம்மோடு பகிர்ந்து கொண்டார்.
முதலாவது நான் நன்றி சொல்ல வேண்டியது, இப்படி ஒரு செயல்பாட்டுக்கு என்ன உள்வாங்கி கொண்ட முதலாவது என்னை வந்து சந்தித்து என் நிலைமையை நேரடியாக பார்த்து படம் மூலியமாக இல்லை வீடியோ ஊடாகவோ இந்த என்னுடைய நிலைமையும் என்னோட உடல்நிலையும் அந்த சரியான ஒரு அந்த எங்களுக்கு அந்த பயனை பெற்று தந்த அவருக்கு நேரடியாக செல்றதுக்கான முதல் ஏற்பாடு செய்த அவர்களுக்கு நான் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்ப சார்பாகவும் நான் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இந்த உதவியை எனக்கு செய்ததென்று ஒரு ஆள்னா எனக்கு மேலே அவற்றை முகம் தெரியாது, அவற்றை பின்னணி தெரியாது. ஆனால் அவற்றை மனநிலை எப்படி இருக்குமென்றதை நான் இந்த 86,000 பெருமதியான சாமான் ஒரு தெரியாத நபருக்கு நாங்கள் ஒரு 10 ரூபா கொடுக்குறது கூட நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமான்றது எவ்வளோ பேர் அதை ஏற்றுக்கொள்கிறாங்கன்றே தெரியாத ஒரு நிலைமை. ஆனால் அந்த வகையில் என்ன தெரியாமல் இருந்தும் இந்த நிலைமையில இருந்து அவர் எனக்கு இந்த உதவி செய்யலைன்னா நான் அவருக்கு என்ன நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியாத ஒரு நிலை. இந்த காலகதியில் என்னோட நிலைமை, என்னுடைய கஷ்டம், என்ன பிள்ளைகள் படிப்புகள், குடும்ப செலவுகள், குடும்ப வருமானங்கள் அப்படி சரியான ஒரு பின்னடைவான நேரத்தில் இது ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே அதை ஒழுங்குபடுத்தி அவரை எனக்கு தந்திருக்காருன்னு சொல்லிச்சுன்னா எந்தெந்த காலத்துலேயும் அவருக்கு எந்த ஒரு துன்பம் இல்லாமல் அவர் சந்தோஷமாக வாழ்வார். அவருக்கு எப்பவும் அந்த கடவுளோட உதவி அவருக்கு எப்பவும் இருக்கும். அவருக்கு நான் ஆனால் என்னை போல நான் மட்டுமல்ல, என்னை போல என்னோட கூடுதலான பேர்களும் இங்கே எங்களோட கிராமங்களில் எங்கள் நகரப்பகுதியில் இருக்கிறார்கள். நாங்கள் அவருக்கு இப்படி செய்யணும்னு சொல்லி நாங்கள் அவரை கேட்கலாத. ஆனால் எங்களை மாதிரி அவையிலும் ஏதோ ஒரு கஷ்டத்தைப்பட்டு தான் அங்கே போயிருக்கிறோம். அவையிலும் சுதந்திரமாக அங்கே போய் இருந்து உழைச்சில அவையில் அங்கே தங்களுடைய வேர்வை சிந்தி அதை சிந்தி தான் உழைக்கிறாங்க. ஆனால் இவையில் நிறைய நிறுவனங்கள் வாரது, இப்படியான பதிவுகளை செய்கிறது, ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறேன்னு சொல்கிறது. ஆனால் இதில் எங்களுக்கு பெரிய அளவில் கை கொண்டதாக வரலாறுகள் குறைவு. அந்த வகையில் இவையில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கிட்டத்தட்ட 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவையில் வந்து என்னை சந்தித்து நேரடியாக என்னுடைய நிலைமையை நேரடியாகவே கதைக்க சொல்லி நான் என்னுடைய குடும்ப பிரச்சனையிலிருந்து என்னுடைய காயப்பட்ட காலப்பகுதியில் நான் பட்ட சில துன்ப கஷ்டங்களையும் வந்து நேரடியாக அவர்களை பகிர்ந்து கொண்டேன். நான் அவர்கள் அந்த விவரத்தை அங்கே அனுப்புவதாகவும் அந்த விவரம் அங்கே அனுப்பியா சரி வந்துன்னு சொன்னால் நாங்கள் மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளுவோம், இப்படியான உதவிகள் தான் அதை செய்கிறேன்னு சொல்லி அவர் சில அதிகத்தில் எங்களுக்கு சொல்லியிருந்தது. அதுக்காக நாங்கள் இப்போ குறுகிய ஒரு மாதத்துக்குள்ளே அவையில் நான் இப்போ அவையில் எடுத்துகிட்டு போன பிறகு ஒரு தொடரும் இருக்கல அவைக்கு எங்களுக்கும். ஆனால் பிறகு அவையில் ஒரு தொடர்பு எடுத்தது எனக்கு எடுத்து என்னமா இருக்கிறீங்க, அப்படி என்ன செய்கிறீங்கன்னு கேட்டுட்டு அவர் சொன்னேன், இப்படி ஒரு நீங்கள் இவ்வளோ பெருமதியான ஒரு சாமான் உங்களுக்கு ஒரு தாரத்துக்கு ஒரு ஆள் முன் வந்துருக்கிறார், ஏற்கனவே கதைக்கப்பட்ட விஷயம் மாதிரி அதுக்கு நீங்கள் ஒரு கோட்டேஷன் ஒன்று போட்டு தரணும்னு சொல்லி. அப்போது நாங்கள் அதை இப்போ கோட்டேஷன் நிறைய இடங்கள் நாங்கள் கோட்டேஷன் போட்டு கொடுத்துருக்கோம் தானே, இதோட பெருமதியான கோட்டேஷன்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். ஆனால் எங்களுக்கு அதை அப்படி கை கூட இல்லை. அப்போ அந்த நிலையில் நாங்கள் ஒரு கடையில் வளமையாக கடையில் சாமான் அவர்கிட்ட காய்ச்ச இடத்துல அவர் ஆனால் இதில் இந்த தொடர்புகள் உண்மையாக ஒரு சரியான ஒரு நேர்த்தியான ஒரு தொடர்புகள் இருந்தது. ஆனால் நான் அந்த கோட்டேஷனை அனுப்பின உடனே கோட்டேஷன் மூன்றாவது நாள் திரும்ப அவையில் என்ன நான் ஃபோன் பண்ணி கேட்கும் போது அவையில் ஃபோன் பண்ணி சொன்னார், நீங்கள் அனுப்பின விஷயம் எங்களுக்கு கிடைச்சிட்டது, இவ்வளோ நீங்கள் ஓகே ஆன்னு கேட்டுனா அதுக்கு போமன்னு சொன்னேன். அதுக்கமைவாக அவங்க பிறகு திரும்ப தொடர்ந்து இன்றைக்கு இந்த இடத்துக்கு வார இடத்துல. அப்போ நானும் நினைச்சிருந்தேன், நான் இன்றைக்கு வாரேன்டா ஒரு சந்திப்பு தான், வளமை போன்ற ஒரு சந்திப்பாகத்தான் இருக்கும் என்று தான் நான் அதை உண்மையிலே நினைச்சிருந்தது. இப்படி ஒரு வந்து நேரடியாக அந்த காசை அந்த கடைக்காரன் முதலாளி கொடுத்து உடனே அந்த சாமான் உலகத்தை பில் போட்டு தருவான்னு எதிர்பார்க்கல. நான் இப்போ சும்மா ஒரு பில்லு ஒன்றும் கொண்டு போயில்லை, சும்மா நான் உங்கள் வரட்டமாக எடுத்துக்கிட்டு நான் சந்திக்கு வந்தேன். நான் சந்திக்கு வந்த நோக்கம் என்ன, அவையில எங்களை வீட்டடிக்கு கூட்டி கொண்டு வரது தான் கூப்பிடுவாங்க தான் நான் நினைச்சது உண்மையிலே. ஆனால் அங்கே வந்தால் நிலைமை அப்படி இல்லை. அதில் அந்த சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஒரு அந்த குறிப்பிட்ட தொகை சாமான் பில் போட்டு உடனே வாகனத்தில் வந்து கொண்டிருக்குள்ளே பில் போட சொல்லி நான் பில் போட்டு கொண்டிருக்கிறதெல்லாம் வந்து எனக்கு முன்னாலே அந்த முதலாளிக்கு ஒரு காசு அவ்வளோ எனக்கு முன்னாலே எண்ணி கொடுத்து நம்ம ஒரு செக் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தது. ஆனால் இல்லாத காசாக நேரடியாக கையளிக்கப்பட்டு எங்களுடைய கடைக்கு கொண்டு வர்றதுக்கு அவையிலும் கூடவே நின்று வந்தவர்களும் கூட நின்று அந்த சாமானோட கதைச்சு பேசி அவையிலும் கூட நின்று அவையிலும் வித்தியாசம் இருந்து சாமான் அந்த கடைக்கு கொண்டு வந்து போட மட்டும் வித்தியாசம் இருந்தவே கொண்டும் அந்த எனக்கு அந்த உதவியை இப்படி ஒரு குறுகிய காலத்தில் தன்னுடைய மனமிறங்கி நிலைமையில கருத்து கொண்டு எங்கள் நாட்டினர் கொடுத்து ஏற்கனவே இங்கே நடப்பட்ட பிரச்சனை அவருக்கு தெரியும், வந்ததெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் என்னை ஒரு அவர் தன்னுடைய ஒரு சகோதரமாகவோ தன்னுடைய பிள்ளையாகவோ தன்னுடைய இதுக்குள்ளே என்னை உள்வாங்கி என்ன போன்று இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ இவரால் முழு பேருக்கும் இந்த சில உதவிகள் எல்லாராலையும் எல்லா உதவியும் செய்ய முடியாது, குறிப்பிட்ட அளவுக்கு தான் அதை செய்ய முடியும். ஆனால் இந்த ஐயாவை போன்று இன்னும் அங்கே எங்களோட உறவுகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களும் ஏதோ ஒரு வசதியில் எங்களை விட இடங்கள் மாறி கஷ்டப்பட்டிருந்தாலும் என்ன போல பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்கிறார். அவர்களுக்கும் இந்த உதவிகள் இப்படியான உதவிகள் ஒரு ஒரு பெரிய அளவு இல்லாட்டியும் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையால் அவங்க சென்றடைஞ்சால் அந்த குடும்பங்களும் அவையிலும் மற்றவர்கள் போல ஒரு கிராமத்திலேயோ அல்ல நகரத்திலேயோ சமுதாயத்திலேயோ மற்றவர்கள் போல அவர்கள் வாழ்றதுக்கு உறுதுணையாக இருக்கும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோள். நாளாந்தம் பல்மனுக்கிற பிரஸ்லேருந்து பேஸ்லேருந்து பட்படி நாங்கள் போடுகின்ற சகல உடைகள் எந்த விதத்திலையும் நாங்கள் அதை காசு கொடுத்து வாங்கினதாக இல்லை. அதில் எங்களுடைய அந்த போராட்ட காலத்துக்குள்ளே எங்களுடைய தலைவரால் எங்களுக்கு அதை முழுமையாக நாங்கள் எங்களை எப்படி இந்த நாட்டுக்காக எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணித்தோமோ அதே மாதிரி அவரும் எங்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் போராடினோம், சண்டை பிடிச்சோம், அதில் செய்து நாங்கள் தான் இருந்தோம். அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு அந்த நாளாந்தமான தேவையான விடயங்கள், தேவையான விஷயங்கள், தேவையான பொருட்கள் அதை அனைத்தும் நாங்கள் அவரோடு இணைஞ்சு அர்ப்பணித்த மாதிரி அவரும் எங்களுக்கு முழுமையாக அர்ப்பணித்தார். ஆனால் இந்த போருக்கு பின்னரான இறுதிக்கட்ட கால இந்த பகுதியில் நாங்கள் படுகின்ற துன்பங்கள், இன்னல்கள், சொல்ல துயர்களை நாங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படியான ஒரு நிலைக்குள்ள தான் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இந்த கந்தையா பாஸ்கரன் ஐயா தன்னுடைய முழுமையான அர்ப்பணிப்போடு எனக்கு இந்த ஒரு தொகை பணத்தை கொடுத்து இந்த பார்த்தால் இப்போ என்னுடைய கடையை பார்த்தா மிக செந்தளிப்பாக இருக்குது. ஆனால் இந்த கடையில் இதை நான் போட்டு இதை நான் இதை சாப்பிட்டோ அல்லது ஏதோ சின்ன பின்னமாக்கி இதில் ஒரு முயற்சி இல்லாமல் இன்னும் நான் பின்னருக்கு போனால் அதுக்கு நான் தான் காரணம். அப்புறம் இன்னொரு ஆள் எனக்கு திரும்ப ஒரு உதவி செய்ய வர மாட்டேன். நான் இதை வச்சுக்கொண்டு இதை இன்னும் என்னுடைய வாழ்வாதாரத்தை இந்த உதவியை வச்சுக்கொண்டு வாழ்வாதாரத்தை இன்னும் மேம்படுத்தி கொண்டு போகிறதுக்கு நான் என்னால் இயன்ற முயற்சியை தான் நான் செய்யணும். இந்த உதவியை செய்தந்த கந்தையா பாஸ்கரன் அவர்களுக்கும் மற்றும் சுவிஸ் விஷன், IBC Tamil, ஜாலருவி நிறுவனத்தினருக்கும் என்னை சார்ந்தும் என் குடும்பத்தை சார்ந்தும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடந்த காலங்களில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு எவரது கவனிப்பும் இன்றியும் உலகத் தொடர்புகள் இன்றியும் தவித்த எம் சொந்தங்களின் அவலங்களை IBC Tamil தொலைக்காட்சியில் சுவிஸ் விசன் தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட En Iname En Saname என்ற நிகழ்ச்சியில் மூலம் எம் உறவுகளின் வாழ்வில் புதிய வழி பிறக்க முக்கிய காரணமாக இருந்த IBC Tamil Holland Karan இம்போர்டாஸ் திரு 50 ஊஸ்டர் தமிழ் ஃபெரைன் அன்பே சிவம் மற்றும் புலம் பெயர்ந்த உறவுகளும் தாயகத்தில் பல சிரமங்களுக்கு மத்தியில் இவ் அவலங்களை வெளி உலகுக்கு கொண்டு வந்த யாழருவி நிறுவனத்திற்கும் அத்துடன் இணைந்து பணியாற்றியவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து வேறுபாடுகளையும் மறந்து இவர்களுக்கு உதவிட வாருங்கள் எம் உறவுகளே. ஒரு நாட்டுக்காக உழைத்தவர்கள் இன்று நாதியற்று நிற்கின்றார்கள். அரவணைத்துக் கொண்டால் வரலாறு உங்களை வாழ வைக்கும்.
ஒரு நிலைமைகள் உண்டு. அவர்களுக்கு என்ன தேவை என்பது கேட்டுக் கொடுக்கப்பட்டது.
பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் இன்னும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விடிவு தரத்தக்க வகையிலே ஐபி.
இனி என்ன செய்வாங்கன்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வார்த்தை. தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழ் மக்கள்.